ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, உன்னை சிறந்திருக்கும்படி செய்வார். என்னுடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்று சொன்னால், எப்பொழுதுமே கர்த்தருடைய பிள்ளைகளை சிறந்து இருக்கும்படி தான் அவர் பார்க்க விரும்புகிறார், சிறந்து இருக்கும்படி தான் ஆசீர்வதிக்கவும் விரும்புகிறார். அந்த எண்ணங்கள், அந்த நம்பிக்கைகள், அந்த விசுவாசங்கள் நமக்கு இருக்கணும்னு சொல்லி தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிய பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்று ஆண்டவர் இங்கே வாக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால், வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ள தேவன். நம்முடைய தேவன் பொய்யுரையாத தேவன். நான் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் ஆண்டவர் சொல்லிட்டார்னா, அது எதிர்மறையாக இருந்தாலும் அந்த வார்த்தையில் அவர் உண்மையாக இருக்கிறார். அந்த வார்த்தையை நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி தான் என்ன செய்வார், முடிப்பார். இங்கே நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஜாதினா இன்னைக்கு நம்முடைய இந்திய தேசத்தில் உள்ள பல ஜாதிகளின் பிரிவை சொல்லலை. இங்கே ஜாதி என்பது தேசத்தை சொல்லுகிறார். ஆண்டவர் ஒவ்வொரு மொழிகளை என்ன செய்தார், வெவ்வேறாக பிரித்து அவர்கள் வெவ்வேறான தேசங்களாக என்ன செய்தார், உருவாக்கினார். அப்படி என்றால் இந்த தேசத்தை தான் இந்த மொழிபெயர்ப்பில் ஜாதி என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, குறிக்கப்பட்டிருக்கிறதே தவிர நம்முடைய தேவன் ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் எல்லாரையும் தம்முடைய பிள்ளைகளாக தான் என்ன செய்கிறார், பார்க்கிறார். அந்த பார்க்கிற தேவன் தான் சொல்கிறார், நான் உண்டு பண்ணின ஜாதி என்றால் நான் உண்டு பண்ணின எல்லா தேசத்துடைய ஜனங்களை பார்க்கலும் நீங்களும் நானும் தான் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்குத்தான் கர்த்தர் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்கும்படி செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் இங்க வாக்கு கொடுக்கிறாருன்னா, ஆண்டவர் இந்த வார்த்தையை அப்படியே நீங்க சோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னை சிறந்திருக்கும்படி செய்வேன்னு சொல்லி சொன்னீங்களே, அதே போல இந்த இடத்துல எனக்கு புகழ்ச்சியை உண்டாக்குங்க ஆண்டவரே, இந்த மனிதர்களுக்கு முன்பாக எனக்கு கீர்த்தியை உண்டாக்குங்க ஆண்டவரே, இந்த சொந்த பந்தங்கள் மத்தியில் என்னை மகிமைப்படுத்துங்க ஆண்டவரே, நான் சிறந்திருக்கணும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் சிறந்திருக்கணும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த உபாகமம் இருபத்தி ஆறு வசனம் பத்தொம்போதை அப்படியே அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது நான் நிச்சயமாக உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், இந்த வருஷத்தில் என்று சொல்லவில்லை, இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே இந்த மகிமை உங்களிடத்தில் இறங்கி வருகிறது. நீங்கள் எந்த இடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கலாம், எந்த இடத்தில் எப்படிப்பட்ட நிலைமையில கேட்டுக்கொண்டிருக்கலாம், நான் மகிமை இழந்து போய் நிற்கிறேனே, என்னுடைய கீர்த்தியை இழந்து போய் நிற்கிறேனே, என் புகழ்ச்சியை இழந்து போய் நிற்கிறேனே அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்படிப்பட்ட நினைவோடு கூட இருக்கலாம், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட இருக்கலாம். என் ஆண்டவர் சூழ்நிலையை பார்த்து உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறவர் அல்ல. நீங்கள் உங்களுக்கு எதை நான் திட்டம் பண்ணியிருக்கிறேனோ அந்த திட்டம் பண்ணினதை நினைவுபடுத்தி இதற்கு நேராக ஜெபம் பண்ணு. உன்னை நான் கீர்த்தியாக வைக்க விரும்புகிறேன், உன்னை நான் மகிழ்ச்சி மக என்ன செய்ய மகிமையாக வைக்க விரும்புகிறேன், உன்னை புகழ்ச்சியாக வைக்க விரும்புகிறேன். நீ ஜெபம் பண்ணு. நீ ஜெபம் பண்ணாதான் இந்த ஆசீர்வாதம் வரும். நீ என்னிடத்துல கேட்டால் தான் இந்த ஆசீர்வாதத்தை நான் தருவேன். வாக்கு தத்தமெல்லாம் உடனே நிறைவேறும் என்று நினைக்காம வாக்கு தத்தத்துக்கு பாத்திரவானா மாறுங்க. வாக்கு தத்தத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணும்போது இந்த நாளில் உங்களை சிறந்திருக்கும்படி கர்த்தர் நான் செய்வேன் வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்படியே செய்வார். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் சிறந்திருக்கும்படிக்கு செய்யும் என்று உபாகமம் இருபத்தாறு பத்தொன்பது வசனத்தின்படியே பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சிறந்திருப்பீர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். God bless you all.